ஆல்பபெ வணக்கம். ஆல்பபெட்டிக்கல் ஆர்டரில் எந்த வியாதிக்கு எந்த முத்ரா பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு ஏல ஒரு நாலு வியாதி எல்லாம் ஆங்கிலத்தில் தான், அதுக்கு என்னென்ன முத்ரான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வயிற்று வலி, ஏ ஃபார் அப்டாமினல் பெயின். என்ன முத்ரா பண்ணணும்? அப்பான முத்ரா பண்ணணும். முத்ராவை இப்படி செஞ்சு காமிக்கிறேன், ஆனால் நீங்கள் வைக்கும் பொழுது கால் மேலே இப்படி வச்சுட்டு நல்லா ஆழ்ந்த மூச்சு விடணும். வயிறு காலியாக இருக்கணும், முதுகெலும்பு நேராக இருக்கணும். அசிடிட்டி, ஹார்ட் பர்ன், வயிற்று வயிறுலேருந்து எரிச்சல் இங்கேருந்து இது வரைக்கும் ஏதோ எரிஞ்சிட்டு வர மாதிரி இருக்கும். அதுக்கு என்னென்ன முத்ரா பண்ணலாம்? அப்பான முத்ரா இப்படி தான் வைக்கணும். அதுக்கப்புறம் அப்பான வாயு முத்ரா, இது வாயு, இது அப்பான, ரெண்டுத்தையும் சேர்ந்து அப்பான வாயு முத்ரா அல்லது இது பேர் மிருக் சஞ்சீவினி முத்ரா, இது ஒன்று. அதுக்கப்புறம் பிருத்வி முத்ரா, நில மூலகத்தை அதிகப்படுத்துறது. அதுக்கப்புறம் சுரபி காமதேனு முத்ரா, இது நிறைய தடவை போட்டிருக்கேன். இதுவும் செஞ்சோம்னா இந்த அசிடிட்டி அல்லது ஹார்ட் பர்ன் சரியாயிடும். ஆக்னி, முகத்தில் இருக்க பரு, அதுக்கு என்ன செய்யணும்? பிருத்வி முத்ரா செய்யணும். அடுத்தது வருண முத்ரா செய்யணும். எனி ஸ்கின், அதாவது தோல் தொடர்பான விதங்களுக்கு வருண முத்ரா, நீர் முத்ரா மூலகத்தை தான் அதிகப்படுத்தணும். வருண முத்ரா, பிருத்வி முத்ரா இது செய்தால் அந்த முகப்பரு, அந்த ஆக்னியெல்லாம் சரியாயிடும். அடிக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்காவது நம்ம அடிமையாயிடுறோம். போதைப் பொருளாக இருக்கலாம், மதுவாக இருக்கலாம், அல்லது ஓயாமல் டிவியை பிஞ்சு வாட்சிங் பண்ணுறது எல்லாமே அடிக்ஷன் தானே. அது பண்ணும்பொழுது என்ன முத்ரா செய்யலாம்? ஒன்று வந்து காலேஸ்வர் முத்ரா, இது வந்து டென்ஷனை குறைக்கிற முத்ரா கூட. இந்த கட்டை விரலை எப்படி சேர்த்துக்கணும், மீதி விரலை எல்லாத்தையும் மடிச்சுக்கணும், நடு விரலை நீட்டிக்கணும். இதை ஹார்ட்டுக்கிட்ட வச்சா இது வந்து டென்ஷனையும் குறைக்கும், நம்மளுடைய அடிக்டிவ் ஹேபிட்ஸையும் பழக்க வழக்கங்களையும் தடுத்து நிறுத்தும்.